ஹாய் மா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன்டா என்னப்பா நாளுக்கு நாள் அழகிட்டே போற அப்போ பிறந்ததுல அழகுன்னு உனக்கு தெரியாதா ஐயோ ஆமா என்னமா அது கையில பர்கர் உனக்கு பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன் ஐயோ இப்பதான் வரும்போது பீசா சாப்பிட்டு வந்தா சரி பரவாயில்ல நம்ம நைட் சாப்பிடுவோம் சரிமா பயிருப்பா வந்துடுறேன் பாருமா என்ன என்ன ஆச்சு அவரு நிஜமாவே உங்க அப்பா தானா

மஞ்சப்பயில் அதிர்சோ முறுக்கு பால்கோவானு சும்மா ராஜ்கிரன் மாதிரி வந்து நிப்பாருன்னு பார்த்தா இவர் என்ன இப்படி வந்து நின்று இருக்காரு நீங்க யோசிச்சதெல்லாம் கரெக்ட் தான் ஆனா எங்க அப்பா அப்படி கிடையாதுங்க எங்க அப்பா நிறைய படம் பாப்பாரு புக்ஸ் படிப்பாரு வித விதமா ட்ரெஸ் போடுவாரு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடுவாரு எனக்கு அப்படியே ஆப்போசிட் இருந்தாலும் நம்ம முடியல நிக்கலாம் அதுக்கு நான் என்னங்க பண்றது தலைங்க காஃபி போட்டு கொண்டு வரேன் மகிமா அது வாமா இந்த வர அங்கிள் சொல்லுங்க அங்கிள் உனக்கு சொந்த ஊர் எதுமா செங்கல்பட்டு பக்கத்துல அங்கிள் அங்கிருந்து டெய்லியும் ஆஃபீஸ் வந்துட்டு போயிட்டு இருக்க முடியாதுன்னு இங்கேயே ஆஃபீஸ் பக்கத்துல ரூம் எடுத்து தங்கிட்டேன் நானும் ஊர்ல இருக்கிற நிலத்துல விற்றுச்சு அன்னைக்கே வந்துடலான்னு பார்த்தா நிக்கிலா அம்மா ஒத்துக்கவே மாட்டேறா எவ்வளோ நிலம் அங்கிள் இருக்கு என்னம்மா ஒரு பதினஞ்சு பதினாறு ஏக்கர் இருக்கும் அதுல பாதி நாளா நிக்கிலா பேர்ல தான் இருக்கு பதினஞ்சு ஏக்கரா அது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல சின்ன வாங்கி அது எல்லாமே நீங்களா பேர்ல தான் இருக்கு இவ்வளோ நாள் நம்ம ஒரு பணக்கார பொண்ணோட வந்தோம் இந்தாப்பா காஃபி ஐயோ இப்பதான் மகிமா போட்ட ஜூஸை குடிச்சேன் அதுக்குள்ள காஃபியா இதுல என்னப்பா இருக்கு இதையும் குடிச்சு விடுப்பா சொன்னா கேட்க மாட்டேன் மேடம் மேடமா என்னாச்சு உங்களுக்கு அப்புறம் அங்கிள் எதுக்காக சென்னை வந்திருக்கீங்க நிக்கிலாவை பார்த்துட்டு போறது மட்டும்தான் உங்க பிளானா இல்லம்மா நிகிலாவுக்கு மாப்பிள்ள பாத்துருக்கிறேன் மாப்பிள்ளையும் சென்னையில தான் இருக்கானா அதான் அப்படியே பாத்துட்டு போலான்னு வந்தேன் எனது மாப்பிள்ளையா ஆமாமா உங்ககிட்ட நான் பல வாட்டி சொல்லிட்டு இந்த கல்யாண டாபிக் எடுக்காதேன்னு நீ அதுக்கு தான் வந்திருக்கேன் ஃபர்ஸ்ட் இங்க வந்து கிளம்பு நான் மாள வேற போட்டுர்க்கேன் என்ன பேசுறதுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க ஏனிக்கில கோபப்படுற அப்பவும் நல்லதுக்கு தான சொல்றாரு பாத்தியா மகிமா இப்படி தான் கல்யாண பேச்சு எடுத்தாலே கண்ணா பின்னான்னு கத்தி விடுறா சரி சென்னைக்கு வந்தாவது மாறிப்பான்னு பார்த்தா இங்க வந்து தான் இருக்கா என்ன பண்றதுனே தெரியல பண்றது விடுங்க அங்கு அவகிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன் நிக்கிலாவ கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு என்னோடது நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க வேண்டாம்